உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார், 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 செய்வார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி நேயர்களுக்காக தருகிற ஒரு விசேஷித்த வார்த்தை ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதை சீக்கிரத்தில் செய்வார். யார் செய்வார்? தேவன் செய்வார். எப்போ செய்வார்? சீக்கிரத்தில் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய காரியங்கள் இது எப்போ எப்பொழுது ஆண்டவர் செய்வார், எப்போ செய்யப்படும், எப்போ கிடைக்கும், எப்போ நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு கூட இருக்கும். அப்படிதானே? வேலை வாய்ப்பு காரியங்கள், திருமண காரியங்கள், கற்பத்தின் கனி காரியங்கள், தொழில் காரியங்கள், இப்படி நிறைய காரியங்கள். எப்போ ஆண்டவர் நமக்கு இதை செய்வார், எப்போ இது நடக்கும், எப்போ இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி எதிர்பார்ப்போடு ஒரு காரியத்தை குறித்து எதிர்பார்ப்போடு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்காகவே இந்த வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். சீக்கிரத்தில் செய்வார், சீக்கிரத்தில் செய்வார், இதை சீக்கிரத்தில் செய்வார் என்று வேதவசனம் சொல்கிறது. எதை நீங்க எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, அல்லது எந்த காரியம் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த பிரச்சனை உங்களை ஆட்டி படைக்கிறதோ, எது உங்கள் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறதோ, அந்த காரியத்தில் நலமானதை கர்த்தர் சீக்கிரத்திலே செய்வார். இந்த சம்பவம் இது யார் யாருக்கு சொல்லப்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யோசேப்பு பார்வோனுக்கு சொன்ன ஒரு காரியம். அவன் சொப்பனத்தை கண்டு அந்த சொப்பனத்தை நிமித்தமாக அவன் அப்படியே ஒரு நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்வதற்காக யோசேப்பு அழைக்கப்பட்ட போது யோசேப்பு சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லி அதற்கான தீர்வையும் அவன் சொல்லும் பொழுது தான் சொல்லப்படுகிறது, சீக்கிரத்தில் இதை செய்வார்.
சீக்கிரத்தில் இதை செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள், சொப்பனத்தின் மூலமாக உங்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின காரியங்கள், வேத வசனத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள், இதை கர்த்தர் சீக்கிரத்திலே செய்வார். அநேகர் வாக்குத்தத்தங்களை பற்றி அதை பெறாதபடி கால தாமதத்தில் நீங்க இருக்கிறீங்க. உண்மை, உங்களை பார்த்த அந்த வார்த்தை வருகிறது. இனி இது காலம் தாழ்த்த மாட்டார், இதை சீக்கிரத்திலே செய்வார், இதை சீக்கிரத்திலே செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, சீக்கிரத்தில் கர்த்தர் செய்ய போறார். நீங்க எதிர்பார்க்கிற நன்மைகளை, எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களை ஜெபித்து ஜெபித்து, வேதம் வாசித்து வேத வாசித்து, உபவாசித்து உபவாசித்து கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் சீக்கிரத்திலே செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, பார்வோனுக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்னைக்கு நமக்கு நேராக வருகிறது. தேவன் இதை சீக்கிரத்திலே செய்வார், உங்களுக்கு செய்ய போறார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. தேவ சமூகத்தில் காத்திருங்கள். ஆண்டவர் செய்ய போற காரியத்தை பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ளுவோம். துணிகரமான பாவத்துக்கு விலகி ஓடுவோம். ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யுங்க. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட மகனாக மகளாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கர்த்தர் இதை சீக்கிரத்திலே செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட சீக்கிரமாய் செய்வார் என்ற வார்த்தையை கொடுத்து பிள்ளைகளை தேற்றி இருக்கிறீங்க. சோர்ந்து போய் ஆண்டவரே கலக்கத்தோடு வேதனையோடு கூட எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆண்டவரே கண்கள் பூத்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். யார் யார் இந்த காரியம் கர்த்தர் எனக்கு செய்யணும்னு சொல்லி உம்மையே நம்பி இருக்கிறார்களோ, உம்மையே சார்ந்து இருக்கிறார்களோ, உம்மையே நம்பி இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இதை சீக்கிரத்தில் என் ஆண்டவர் நீங்க செய்து முடிப்பீராக. பிள்ளைகள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்தை, பிள்ளைகளுக்கு முன்குறிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை சீக்கிரத்தில் செய்து முடிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளையுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்னைக்கு என்னென்ன காரியத்தை செய்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் போறாங்களோ, எல்லா காரியத்தையும் பிள்ளைகள் நிறைவேற்றி முடிக்க என் ஆண்டவர் நீர் அனுக்கிரகம் செய்வீராக. பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தை சீக்கிரத்திலே செய்து முடிங்க ஆண்டவரே. பிள்ளைகள் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பை, எதிர்பார்க்கிற தொழில் ஆசீர்வாதத்தை சீக்கிரத்தில் பிள்ளைகளுக்கு நீங்க செய்து முடிப்பீராக. இனியும் காலம் தாழ தாழ்த்தாதபடி எல்லா காரியத்தையும் ஆண்டவர் பிள்ளைகளுக்காக நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். உம்முடைய இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பயப்படாதங்க, சோர்ந்து போகாதுங்க, கர்த்தரையே சார்ந்திருங்கள். ஏன்னா அவர் இதை சீக்கிரத்திலே செய்ய போகிறார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.